மண்பானையில் சுவையான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான மசாலாவை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு தாளிக்கிற சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாத்தையும் லேசாக வறுத்து விட்டுக்கரலாம். குழம்புக்கு நம்ம வைக்கிறப்ப வந்து போட்டு இப்படி மசாலாவை போட்டு நீங்கள் வறுத்து வச்சிங்கன்னா குழம்போட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கமகமன்னு மணக்கும். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கவும் இது கூட ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை பூண்டை போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு நான் இன்றைக்கி மூணு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன். அதை நறுக்கிக்கிறலாம். இப்போ வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் வதங்கிருச்சு ஓரளவு நல்லா. இந்த நேரத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை நம்ம எப்போயுமே வதக்குறப்ப சேர்த்து போட்டு அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா தைலமாக இருக்கும். அது ஒரு தனி ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் இது ஓரளவு வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் குழம்புக்கு தேவையான மிளகாப்பொடியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு உரப்பு கம்மியாக இருக்குது இல்லை கூட இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாப்பொடியை கூட்டிக்கலாம் இல்லை குறைச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வெங்காயம் வெள்ளைப்பூண்டு தக்காளியெல்லாம் வதங்கிருச்சு. இது ஜஸ்ட் அந்த ஏற்கனவே ஊற்றின ஆயிலை மட்டும் மெர்ஜ் ஆகிற அளவு மட்டும் கிளறி மட்டும் விட்டுக்கரலாம். இந்த சட்டியோட சூட்லேயே வந்து அது நல்லா குக் ஆயிரும். நம்ம இப்படி வதக்கிறப்பயே மிளகாப்பொடி மல்லிப்பொடியை போட்டு வச்சோம்னா நம்ம குழம்பு வந்து கலர் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பச்சை வாடை இல்லாமல் ம மிளகாப்பொடி மல்லிப்பொடி வாடை இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் அடுப்பை அமர்த்த வச்சு ஆற வச்சுக்கலாம் அதை. இப்போ குழம்புக்கு தேவையான மீனை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். மீனை வந்து நல்லா கழுவி தே மீனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு மிளகாப்பொடியை போட்டு நல்லா அது ம மசாலாவை மீனில் நல்லா தடவி வச்சுக்கலாம். மீன் வாங்குறப்பே நடு நடுவில் நெளிநீளமாக கீறி வாங்கிக்கோங்க. அப்போ தான் போடுற மிளகாப்பொடியும் உப்பும் வந்து அதில் நல்லா சேரும். ஜிலேபி கண்ட மீன் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நான் வைக்கிற குழம்பு வந்து ஒரு கிலோ மீனை வச்சு செய்கிறேன். நீங்களும் இதே அளவில் செஞ்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மீனை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நல்லா ஊறட்டும், உப்பும் உரப்பும்.
இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தை தாளிப்புக்கு கொடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம், பட் தாளிப்புக்கு கொடுத்தோம்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை பொடுசு பொடுசாக நறுக்கி இதோட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறப்ப குழம்புக்கு வந்து நல்லா தனி ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினோடனே ரெண்டு நீல வெங்க பச்சை மிளகாவை ரெண்டு நீல வாக்கில் நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ இதோட நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருக்க பொருளை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கரலாம். இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். புளி ஊற்றுறப்ப நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க, ஏன்னா அதில் புளியோட ஓடு இருக்கத்தான் செய்யும். புளியோட அளவும் அப்படி தான். உங்களுக்கு வேணும்னா இதே அளவு சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா குறைச்சிக்கிறலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ இந்த நேரத்தில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். மீன் குழம்பு வந்து சமைக்கிறதுக்கு சிறந்த பாத்திரம் வந்து மண் பாத்திரம் தான். மண் பாத்திரத்தில் நம்ம மீன் குழம்பு வைக்கிறப்ப அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே நம்ம எல்லாத்தையும் வதக்கி தான் போட்டிருக்கோம். இப்போ குழம்புல மீனை போட்டுக்கலாம். இந்த குழம்பு இந்த மீன் ரெண்டு அப்படியே ஊறி அப்படியே மெர்ஜாகி கொஞ்சம் நீங்கள் வச்சுட்டு குழம்ப வச்சுட்டு இந்த மீன் வந்து அதில் நல்லா ஊறளவு விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இந்த குழம்புல போட்டிருக்க உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் மீனில் சாரணும். மீன் போட்டு குழம்ப ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து அடுப்பை அமர்த்தி விட்டுறலாம். நம்ம மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மீன் குழம்புல நம்ம கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலைகளை போட்டுக்கலாம். கொத்தமல்லி போடுறப்ப அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ அடுப்பை அமர்த்திட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். நான் மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை அமர்த்திட்டேன். மண் சட்டின்றனால அமர்த்தினதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் சூடாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு பதிவிடுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.